ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக சோஷியல் மீடியா பக்கத்தில் ரொம்ப சூப்பராக வைரலாகிட்டு வர ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலை பொறுத்த வரைக்கும் அந்த சீரியலை ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய மக்கள் நாயகன் கார்த்திக் ராஜ் அவர்களுக்கு ரொம்ப பெரிய ஃபேன்ஸ் பட்டாளமே இருக்காங்கன்னு சொல்லியாகலாங்க. அதே மாதிரி தான் அந்த சீரியல் ஆக்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஆர்த்திகா அவங்க ரீசெண்டாக ஒரு இன்ட்ரோ கொடுத்துருக்காங்க கார்த்திக் ராஜ் அவர்களை பற்றி. அப்படி என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாங்க. இன்ட்ரோ எடுக்கிறவங்க ஆர்த்திகா கிட்ட கேட்ட ஒரு விஷயம், சீரியலை பொறுத்த வரைக்கும் கார்த்திக் ராஜ் எப்போவுமே வந்து சீரியஸாகவே இருந்துக்கிட்டு இருக்காரு, எப்போவுமே கோவமாக நடந்துக்கிற ஒரு பர்சனாக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சைலண்ட் பர்சனாகவும் இருக்காங்க. இந்த மாதிரி தான் ஷூட்டிங்லேயும் எல்லாருக்கிட்டேயும் நடந்துப்பாரா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆனால் ஆர்த்திகா அவங்க அவங்கள பற்றி சொன்ன ஒரு விஷயம், கார்த்திக் ராஜ் ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் மக்கள் நாயகன் அப்படின்னு பேர் வச்சதுக்கு காரணம் மக்கள் அவருக்கு வந்து அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்க, அவருடைய ஃபேமிலியாக நினைக்கிறாங்க. ஸோ அதனால் அவருக்கு மக்கள் நாயகன் பேர் வச்சாங்க. ஸோ இப்படி இருக்கிற ஒரு பர்சன் வந்து எப்படி மற்றவங்க கிட்ட நடந்துப்பாங்கன்னு நம்ம கெஸ் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது சூ சீரியல் ஷூட்டிங்கை பொறுத்த வரைக்கும் எங்கள் எல்லாருக்கிட்டேயுமே எப்போவுமே ஜாலியாக பேசக்கூடிய பழகக்கூடிய ஒரு பர்சன் அப்படின்னா அது கார்த்திக் ராஜ் அவர்கள் மட்டும்தான். யாராவது சோகமாகவோ இல்லை கோவமாவோ இருந்தாலோ அடுத்த செகண்ட் அவரை சிரிக்க வைப்பாங்க அப்படின்ற ஒரு கேரக்டர் தான் கார்த்திக் ராஜ். ஸோ இப்படிப்பட்ட ஒருத்தரை யார் வந்து ரொம்ப சீரியஸ்னஸான பர்சன்னு சொன்னது அப்படின்னு சொல்லி ஆர்த்திகா அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ ரீசெண்டாக கார்த்திக் ராஜ் அண்ட் ஆர்த்திகா அவங்க வெளியிட்ட இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு comment இல் மென்ஷன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி அப்டேட்ஸ் எல்லாம் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.